அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
நம்முடைய வாழ்நாளில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத 7 முக்கியமான விடயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் பார்க்க இருக்கின்றோம். இந்த 7 முக்கியமான விடயங்கள் பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களில் எச்சரித்து கூறியிருக்கின்றார்கள். இந்த 7 விடயங்கள் நம்மிடத்தில் இருக்குமாக இருந்தால் நம்முடைய ஈமான் பலவீனமாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக கவலை, துன்பம், கஷ்டங்கள் இருக்கும். நாம் பாவங்களை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது. இப்படியான மிகவும் கஷ்டமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரக்கூடிய அந்த முக்கியமான 7 விடயங்களை பற்றி பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த 7 விடயத்தில் ஏதாவது ஒரு விடயம் உங்களிடத்தில் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அவற்றை மாற்றிக்கொள்ளுங்கள். முதலாவதாக, அதிகமாக பாவங்களில் ஈடுபடுவோம். ஆனால் நாம் இந்த பாவத்தை செய்து விட்டோமே, இந்த பாவத்தில் நான் இன்று ஈடுபட்டேனே என்று எந்த விதமான உணர்வுகளும் நம்மிடம் இருக்காது. வெறும் பொடுப்போக்கான வழியில் நாம் பாவங்களை செய்துவிட்டு நகர்ந்து செல்வோம். அப்படி இருந்தால் இன்ஷா அல்லாஹ் மாற்றிக்கொள்ளுங்கள். அதற்கு பரிகாரமாக அதிகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிடம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். அதாவது அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். அடுத்ததாக, அமல் செய்வதற்கு சோம்பேறித்தன்மை இருக்கும். உதாரணமாக கூறப்போனால், சுபஹ் நேரத்தில் தொழுகைக்காக எழும்புவதற்கு சோம்பேறித்தனமாக எழ முடியாத ஒரு நிலைமை, அல்லது தொழுகையை மிக விரைவாக செய்து முடித்தல். இவ்வாறாக நாம் செய்யக்கூடிய அமல்களில் சோம்பேறித்தன்மையை பேணுதல்.
மூன்றாவதாக, சோதனைகள் கஷ்டங்களை கையாள தெரியாதவர்கள். அல்லாஹ்வினுடைய சோதனை வருகின்ற போது அதனை எவ்வாறு நாங்கள் தீர்ப்பது, அதனை நாம் எவ்வாறு நாங்கள் கையாள்வது என்று தெரியாமல் மிகவும் கஷ்டப்படுவதுடன் மிக அவசர அவசரமாக முடிவுகளை எடுப்பதும். இன்ஷா அல்லாஹ் இவ்வாறானவர்கள் இவற்றை திருத்திக் கொள்ள வேண்டும். நான்காவதாக, இதயத்தின் கடினத்தன்மை. ஒரு இழப்பு சம்பந்தமான விடயங்களினை கேட்கின்ற போது நம்முடைய மனதில் எந்த விதமான உணர்வும் ஏற்படவில்லை, அல்லாஹ்வே இது பாவமே என்று தோன்றவில்லை என்று சொன்னால் நம்முடைய இதயம் மிகவும் கனமாக கடினமாக இருக்கின்றது. அவ்வாறு இல்லாமல் இதயத்தை இலகிய தன்மையில் வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாவதாக, பெருமையாளர்களாக இருத்தல். நபி அவர்கள் பல இடங்களில் கூறியிருக்கின்றார்கள், கடுகளவேனும் பெருமை எம்மிடம் இருந்தால் அல்லாஹ் சுவர்க்கத்தின் வாடையை கூட நுகர வைக்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களில் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். எம்முடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாகவும் கூறியிருக்கின்றார்கள். எனவே நம்மிடத்தில் இன்ஷா அல்லாஹ் ஒரு காலமும் கடுகளவேனும் பெருமை இருந்துவிடவே கூடாது. ஆறாவதாக, பிறருக்கு உதவி செய்யாதவர்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நமக்கு பல வகையான செல்வங்களை கொடுத்திருப்பான். ஆனால் நாம் அதிலிருந்து பிறருக்கு செலவழிக்காமல் உதவி செய்யாமல் இருப்போம். அப்படியாக இருக்கக்கூடியவர்கள் இன்ஷா அல்லாஹ் தம்மை தாமே திருத்திக் கொள்ளுங்கள். ஏழாவதாக, பிறருக்கு கிடைத்த அருளை கொண்டு பொறாமை கொள்ளுதல். அல்லாஹ் இவ்வுலகில் பிறந்த ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஒவ்வொரு விதமான அருள்களை கொடுத்திருக்கின்றான். ஒரு சிலருக்கு பணத்தை கொடுத்திருக்கின்றான், ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருப்பான், ஒரு சிலருக்கு கல்வி அறிவினை கொடுத்திருப்பான். இப்படியாக பலவிதமான அருள்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வழங்குவான். சிலருக்கு கிடைக்காதிருக்கக்கூடிய அருள்களை கண்டு நாங்கள் பொறாமை கொள்ளக்கூடாது. பொறாமையானது நம்முடைய நன்மைகளை எரித்துவிடும் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களில் கூறியிருக்கின்றார்கள்.
எனவே மேலே குறிப்பிட்ட இந்த 7 விடயங்கள் எம்முடைய வாழ்க்கையில் செய்து கொண்டிருந்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த காணொளியை கேட்டதிலிருந்து அவற்றிலிருந்து விடுபட்டு நம்மை நாமே திருத்திக் கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இதில் ஏதாவது பண்பு உங்களிடம் இருந்தால் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். வல்ல நாயன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.